அங்கே சிரிப்பவர்கள் சிரி கெட்டுமது ஆனவ சிரிப்போம் இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு அங்கே சிரிப்பவர்கள் சிரி கெட்டுமது ஆனவ சிரிப்போ இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழிவது யார் அப்போது நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பூ ஆணவ சிரிப்பூ வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி பிறர் வயிறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி இவை ஏட்டிலே எழுதி இவை பார் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு ஆணவ சிரிப்பு நாளல் போல வழிவது தான் சட்டம் ஆகுமா அதை வலிப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா நானல் போல வழிவது தான் சட்டமாகுமா அதை வலிப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா உண்மை தன்னை ஊமையாக்கி தலைக்குறிய வைப்பதா வைப்பதா அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்போ ஆணவ சிரிப்போ தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் தின்றதோ அது கேள்வி இல்லாமல் பார்த்து நிற்பதோ தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்றதோ அது கேள்வி கேட்க இல்லாமல் பார்த்து நிற்பதோ நான் ஒரு கை பார்க்கிறேன் வரும் கேட்கிறே நான் கை பார்க்கிறேன் நேரம் வரும் கேட்கிறேன் பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன் போக போக காட்டுகிறே அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் தானவ சிரிப்போ இங்கே நீ சிரிக்கும் பின் சிரிப்போ ஆனந்த சிரிப்போ